ஒரு குழந்தைங்களை வந்து நம்ம சேஃபாக வந்து அனுப்புறதுன்றது ஸ்கூலும் காலேஜஸும் அப்படின்றத நினச்சி தான் அனுப்புறோம். ஆனால் அங்கேயே வந்து தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள் ஆசிரியர்களாலே
இழுத்து போத்தி மூடி ஆம்பளையும் பொம்பளையும் கெட்டியை சேர்த்த விடாமல் எவ்வளோ தடுக்க முடியுமோ அவ்வளோ தடுக்க வச்சு அவ்வளோ அட்டகாசம் பண்ணி வளர்த்துறீங்க. இவன் ஆடையும் கிடக்கிறான், அவள ஆடையும் கிடக்கிறான், கடிச்சது ஆள் கடிச்சது வகத்தொகை எல்லாம் போகும்.
இன்டர்னல்ஸை நீ பாஸ் ஆகணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தப்பான ஃபோட்டோஸ்லாம் அனுப்ப சொல்லி அங்கே இருக்கிற அந்த
ஆம்பளை மூஞ்சே படக்கூடாதுன்ற ஒரு என்னுடைய சீனியர் ஒருத்தர் ஒரு அம்மா இருந்தாங்க, ஒரு பொண்ணு. ஃபைனல் இயர் வரும்போது அது நாலு தடவைக்கு மேலே அபார்ஷன். அத்தான் என்றாலே எத்தனை சத்தான வார்த்தை, மாமா என்றாலே எவ்வளோ மனதுக்கு மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை. இதெல்லாம் கற்பழிக்கிற நேரத்தில்
ஒரு ஆசிரியரும் ஒரு ஒரு வந்து
அங்கே ஆசிரியர் மாணவின்னு பார்க்காதீங்க, அதே பார்க்காதீங்க.
மாணவின்றது எப்படி
ஒரு ஆண் ஒரு பெண்.
அப்போ இந்த பசங்களெல்லாம் வந்து எதை நம்பி ஆண்களும் இல்லை இந்த பெண் குழந்தைகளாகட்டும் சரி இல்லை ஆம்பளை பசங்களாகட்டும் சரி எப்படி சார் ஸ்கூலுக்கு இல்லை காலேஜுக்கு?
நைட்டு பத்து மணிக்கு கால் பண்ணுறது, பத்து மணிக்கு மேலே டெக்ஸ்ட் பண்ணுறது. சில நேரத்தில் எனக்கு கால் பண்ணி ஸ்ட்ரைட்டாகவே எனக்கு வந்து ஃபோட்டோஸ் வேணும், உனக்கு நான் இன்டர்னல் மார்க் தரேன், எனக்கு ஃபோட்டோஸ் அனுப்புனா உனக்கு இன்டர்னல் மார்க்கில் கை வச்சுடுவேன், உன்னால் எக்ஸாம் எழுத முடியாது, உன்னால் படிக்க முடியாது அப்படின்ற மாதிரிலாம் தப்பு தப்பாக பேச ஆரம்பிச்சிட்டாங்கக்கா.
என்னுடைய மாணவி ஒரு ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸ் ரெண்டு பேரும் வித விதமாக போஸ்ட் கொடுத்தாங்க. ரொம்ப மோசமாக இல்லை, நெருக்கமாக இருக்கிறது.
இல்லை சார், என்ன
என்ன சார் இதெல்லாம் போய் பெருசாக எடுத்துக்கிறீங்க, நீங்கள் ஓல்டு மேன் சார், நீங்கள் பேசாமல் இருக்கேன்ட்டேன், விட்டுட்டேன். இப்போ எங்கே போய் தறிகட்டுக்கு ஆட்டம் போட்டு வந்துருக்குறா, இதெல்லாம் அப்பா பேரண்ட்ஸுக்கிட்ட சொல்ல மாட்டேன்.
அந்த ஆசிரியரை இப்போ டிஸ்மிஸ் பண்றாங்க இல்லை
என்ன பெரிய சமூகம் அதை பற்றி பெருசாக கவலைப்படலம்மா. அப்புறம் அவங்ககிட்ட சொன்னேன், தப்பு பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணிக்கோன்னு. ரெண்டு பேரும் வேறு வேறு கம்யூனிட்டி. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது,
சார் இப்போ ஃபுல்லாகவே ஒரு குழந்தைங்களை வந்து நம்ம சேஃபாக வந்து அனுப்புறதுன்றது ஸ்கூலும் காலேஜஸும் அப்படின்றத நினச்சி தான் அனுப்புகிறோம். ஆனால் அங்கேயே வந்து தொடர்ந்து பாலியல் வன்கொடுமைகள் ஆசிரியர்களாலே இப்போ அந்த மாதிரி அனுபவிக்கிறதுன்றது இப்போ ரொம்ப வந்து ரொம்ப இதுவும் ரொம்ப கேஷுவலாக கேட்குற மாதிரி ஆயிடுச்சு சார். ஒரு எவ்வளோ விஷயங்கள் இந்த மாதிரி டீச்சர்ஸ் பண்ணுறதை கேள்வி கேட்குறோம். இன்றைக்கி கூட ஒரு இன்சிடென்ட் நடந்திருக்கு சார். இப்போ காரைக்காலில் ஏதோ ஒரு ஒரு காலேஜில் இன்டர்னல்ஸை நீ பாஸ் ஆகணுமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தப்பான ஃபோட்டோஸ்லாம் அனுப்ப சொல்லி அங்கே இருக்கிற அந்த ஹெச்ஓடியே வந்து கேட்டிருக்கிறதா ஒரு ஆடியோ ரிலீஸ் ஆயிருக்கு சார். இந்த மாதிரி
இன்டர்னல் மார்க்கு ஹெச்ஓடி தான் போடுவாங்க, அதனால் அவங்க தான் அதை பண்ண முடியும், மற்றவங்களுக்கு அது கிடையாது.
அவங்க வீட்டில் குடும்பம்லாம் இருக்காதா சார்?
இல்லை இல்லை, அதாவது இந்த த இந்த தவறை பண்ணுறதுக்கு வாய்ப்புள்ளது வந்து ஹெச்ஓடிக்கு தான் இருக்குதுன்னு சொல்ல வர்றேன். அந்த அங்கே இருக்கிற அசிஸ்டன்ஸுக்கெல்லாம் அவனுக்கும் ஆசை இருக்கும், பட் அவனுக்கு இன்டர்னல் மார்க் போடுற இது கிடையாது. அதனால் அவன் இந்த மாதிரி மிரட்ட முடியாது. மிரட்டுற வாய்ப்பு வந்து ஹெச்ஓடிஸுக்கு தான் இருக்கும். அதுக்கு என்ன காரணம்னாக்கா ஆணும் பெண்ணும் ஒன்றா சேர்ந்து படிக்கிறதுனால வர்ற பிரச்சனை தான். அதை நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. அதனால தான் அந்த காலத்தில் வந்து பெண்களுக்கு தனி கல்லூரி இருந்தது, ஆண்களுக்கு தனி கல்லூரி இருந்தது. மருத்துவக் கல்லூரியை தவிர வேறு எங்கேயுமே வந்து கோ எஜுகேஷன் கிடையாது.
சார், இந்த கோ எஜுகேஷன் கான்செப்டுக்கும் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துக்கும் எப்படி சார் நீங்க ரிலேட் பண்றீங்க?
அது பாப்பா அம்மா, வெளிநாடுகளில் வந்து பெண்களை வந்து வீட்டுக்குள்ளார வைக்கல. அவங்க கா பிறந்ததுலேருந்தே அவங்க வந்து ஆணும் பெண்ணும் பழகிறதுங்கிறது அங்கே சாதாரணம். ஒரு பெண்ணுங்கிறது பெரிய எக்ஸைட்மெண்ட்டு கிடையாது அங்கே. அதனால தான் அங்கே பாப்புலேஷனும் குறைச்சல். அந்த செக்ஷுவல் ஸ்டிமுலேஷன் உடனே வந்துடாது. ஏன்னா ரெகுலராக பழகிட்டு இருக்கிறான், அவனுக்கு ஒன்றும் இது எக்ஸைட்மெண்ட் கிடையாது. இங்கே நீங்கள் என்ன பண்ணுறீங்க? இழுத்து போத்தி மூடி ஆம்பளையும் பொம்பளையும் கெட்டியை சேர்த்த விடாமல் எவ்வளோ தடுக்க முடியுமோ அவ்வளோ தடுக்க வச்சு அவ்வளோ அட்டகாசம் பண்ணி வளர்த்துறீங்க. கல்லூரியில் கொண்டு போய் விடும்போது இவன் ஆடையும் கிடக்கிறான், அவள ஆடையும் கிடக்கிறான், கிடைச்சது ஆள் கிடைச்சது வகத்தொகையெல்லாம் போகிறாங்க. அதில் வர்ற பிரச்சனைகள் தான் இதெல்லாம். அது அந்த பா அன்னைக்கு வந்து பொறியியல் கல்லூரியில மருத்துவக் கல்லூரியில் மாத்திரம்தான் இது இருந்தது. இந்த சினிமாக்காரங்களுக்கு எங்களை கண்டா ஒரு ஆத்திரம் வரும், டாக்டர்ஸை பார்த்தா. ஏன்னா அவங்களுக்கு தான் ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதை சொன்னாக்கா விசாகா கமிட்டிக்காரனாக சண்டைக்கு வருவாங்க, நான் நாங்கள் பத்திரிகைகள்னு ஆரம்பிச்சிருவோம், அந்த வம்பே வேண்டாம். அதை அதை அந்த சினிமாக்காரர் எங்களை பார்த்து டாக்டர்ஸை தான் நெருங்கி இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இப்போ மருத்துவக் கல்லூரியில் மருத்துவத்தில் படிக்கிறோன்னு வைங்க, டாக்டர் ஆம்பளை, லேடி டாக்டர் பொம்பளை, நர்ஸு பொம்பளை, இப்போ பெருக்கிற ஆயா பொம்பளை, பேஷண்ட்டு பொம்பளை, பேஷண்ட்டை பார்க்க வர சொந்தக்காரர் பொம்பளை, இவ்வளோ பெண்களோட இருக்கிறதுக்கு வாய்ப்பு மிக அதிகமாக இருக்கிறது மருத்துவத்துறையில் தான். அதனால் அங்கே வந்து ஆணும் பெண்ணும் நெருங்கிறது தவறுகள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். எவ்வளோ இதெல்லாம் அது அதிகமாக நம்ம சொல்லக்கூடாது. திருமணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாகி செத்துப்போன கூட படித்த ஆட்கள்லாம் இருக்காங்க.
இதெல்லாம் நீங்க அந்த காலத்துல இருக்கிறதுலேருந்தே இருக்க டிராவல் ஆயிட்டு இருக்குன்னு நீங்க சொல்றீங்களா?
நடந்தது கடுமையாக ஆம்பளை மூஞ்சே படக்கூடாதுன்ற ஒரு என்னுடைய சீனியர் ஒருத்தர், ஒரு அம்மா இருந்தாங்க, ஒரு பொண்ணு இருந்தாங்க. ஃபைனல் இயர் வரும்போது அது நாலு தடவைக்கு மேலே அபார்ஷன் பண்ணிச்சு. அவ்வளோ தூரத்துக்கு அட்டகாசம் பண்ணிச்சு. இதெல்லாம் நாங்கள் வா இது மருத்துவ அன்னைக்கு மருத்துவக் கல்லூரி ஒன்றில் தான் எங்களை பார்த்து உலகமே பொறாமப்படும், ஜாலியாக இருக்கானுங்கடா ஜாலியாக இருக்கானுங்கடா, கண்ட கதைகள்லாம் இருக்கும் எங்களை பற்றி. இன்றைக்கி என்னன்னாக்கா லயோலா கல்லூரி போன்ற ஆண்களுக்கான கல்லூரியில் பெண்கள் படிக்கிறாங்க.
இப்போ எல்லாமே கோ எஜுகேஷன்
அதனால் கோ எஜுகேஷன் வந்துருச்சு. இன்றைக்கி அதை தனியாக பிரித்து வைக்கிறது வாய்ப்புகள் மிக அதிகம். அதனால இந்த தவறுகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நாம் கிரியேட் பண்ணிட்டோம்.
சார். இப்போ நீங்க தான் சொன்னீங்க பழகுறதுனால வந்து அங்க தப்புகள் ரொம்ப கம்மின்னுட்டு.
அதுதான்மா கிட் இப்போ புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிறோம்.
இப்ப பழகினா அப்ப தப்புகள் கம்மியா தானே சார் ஆகணும்?
லயோலா காலேஜில் நான் படிக்கும்போது சைட் அடிக்கிறதுக்கு டபிள்யூசிசி காலேஜ் வரலும் பஸ் ஏறி போவேன். பொண்ணுங்க பொண்ணுங்க கண்ணுக்கு தெரியட்டும்.
ஏன்னா அப்படி ஒரு வறண்ட பிரதேசம் லயோலா காலேஜ். பெருக்கிறவன் ஆம்பளை, கழுவுறவன் ஆம்பளை, எங்கே ஒரு லேபரேட்டரி, எங்கே ப காலேஜ் பஸ்ஸுன்றது எல்லாம் ஆம்பளையாக ஏறிட்டு எருமாடு பேர் போயிட்டு இருந்தால் என்ன தப்புன்றது? பிக்னிக் போகிறோன்னாக்கா நாங்கள்லாம் போகவே மாட்டோம் லயோலா காலேஜ். எல்லாம் ஆம்பளை, என்ன வெங்காயத்துக்குடா பிக்னிக்கா, அத்தனை பேர் அங்கே போய் ஆடுறதுக்கு ஹாஸ்டல்ல ஆடிக்கிட்டு நான்லாம் எட்டு கூட பார்த்தேன்.
அதனால நீங்க போக மாட்டீங்க.
நான் நான் போனதே இல்லை.
எதுக்கு நீங்க பெண்கள்?
என்னத்துக்கு அங்கே போய் அவனை இவன் இந்த இங்கே கழுத்து அறுத்துக்கிட்டு இருக்காங்க, அங்கே வர பஸ் ஏறி கழுத்துக்கிட்டு போ எட்டு கூட பார்த்தேன் இல்லை. அதே மாதிரி கிறிஸ்டின் காலேஜ், கிறிஸ்டின் காலேஜில் ஒரு செக்ஷனில் அப்போவே பெண்கள் இருந்தாங்க. அது கொஞ்சம் அந்த அளவுக்கு இருந்தது. இன்றைக்கி என்னடான்னா லயோலா காலேஜ் இருந்து விஷுவல் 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 கம்யூனிகேஷன் எங்கடா படித்தாங்கனாக்கா பெண்கள் வந்து லயோலா காலேஜ்ன்றாங்க.
சார், இப்போ எனக்கு என்ன கேள்வினா, ஆசிரியர்கள் அப்படின்றது இங்க எவ்வளோ பெரிய வந்து அ அவங்கள மதிக்கப்படுறது ஒரு புனிதமான ஒரு விஷயம் அப்படின்னு வரும்போது, இது எப்படி சார் அவங்களால வந்து இத அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இந்த மாரியான ஒரு விஷயங்கள் யோசிக்க கூட முடியுது?
புனிதமான தொழில் அப்படிலாம்.
அவங்க வீட்ல ஒரு குடும்பம் இல்லையா? அவங்களுக்கு ஒரு பசங்க இல்லையா? அப்படின்னு கேட்கறது கூட இப்ப அதெல்லாம் கூட கலாய்க்க ஆரம்பிச்சுட்டாங்க சார். அது மாரிலாம் கேள்வி கேட்டா, உங்க வீட்ல தங்கச்சி இல்லையா? அப்படின்லாம் கேட்டா, அன்னைக்கு ஒருத்தர் அன் அதாவது இப்ப எல்லாம் இது இது வந்து ஒரு மீமா இருக்குது. உங்க வீட்ல தங்கச்சி இல்லையான்னா, ஓ!
இதெல்லாம் பழைய காலத்து டைலாக்கு.
ஆ அக்கா தங்கை இல்லையா?
எத்தனை தடவை கேட்பீங்க, எத்தனை தடவை கேட்குறது?
ஆ.
இப்போ போர் அடிச்சு போச்சு.
அ எக்ஸாக்ட்லி.
ஆமாம் இருக்காங்க, அவங்கள வேற ஆள் பார்த்துக்கோ, நீ பேசாம இருன்னு. அப்படி தான் போகிறான். அந்த காலத்தில் ஒரு வசனம் வரும், அண்ணா அப்படின்னு கூப்பிடுவா கதாநாயகி. வில்ல சொல்லுவான், அத்தான் என்றாலை எத்தனை சத்தான வார்த்தை, மாமா என்றாலை எவ்வளோ மனதுக்கு மகிழ்ச்சியான ஒரு வார்த்தை. இதெல்லாம் கற்பழிக்கிற நேரத்தில் அதெல்லாம் கெடுக்கணும்னு நினச்சிக்கிட்டாக்கா போய்கிட்டே இருக்கணும்.
சார், எ என்ன சார் இது?
இது இதெல்லாமா ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஈர்ப்பு இருக்கிற வரையில் இந்த சமுதாயம்.
சார், ஆணுக்கு பெண்ணுக்கு ஈர்ப்புன்றது நீங்க நீங்க வந்து சொல்றது, ஆ ஒரு ஆசிரியரும் ஒரு ஒரு வந்து கொ
அங்கே ஆசிரியர் மாணவின்னு பார்க்காதீங்க, அதையே பார்க்காதீங்க.
மாணவின்றது எப்படி
ஒரு ஆண் ஒரு பெண். ஆசிரியர் என்ன நம்ம ஐம்பது வயசு ஆகிடுது அவனுக்கு, அவன் முப்பது வயசுல ஹெச்ஓடி ஆகிடுறான். என்னுடைய டிபார்ட்மெண்ட்டில் யாருமே கிடையாது. இப்போ புதுசாக படித்து முடிச்சுட்டு வந்தவங்களாம் ஹெச்ஓடியாக உட்காந்துருக்காங்க. ஆரம்பித்த போது நான் தான் ஆரம்பித்தேன். அப்போவே நான் ரிட்டையர்ட் பண்ணோம். ஆனால் அது என் துறை வந்து புதுசான துறை, அதில் ஆட்களே இல்லை. இப்போ தான் படித்து படிச்சுட்டு வராங்க. ஃப்ரெஷ் கிராஜுவேட்ஸு ஹெச்ஓடியாக வந்து நிற்கிறாங்க. பண்ணி கொடுத்த பொண்ணு மாதிரி இருக்குது. என்னால் புரிஞ்சிக்க முடியல, என்ன எவ்வளோ சின்ன பொண்ணாக இருக்கிற நீ ப்ரொஃபஸராக வந்துட்டியா?
ஒரு குவாலிஃபிகேஷன்றது இல்லையா சார்?
குவாலிஃபிகேஷனுமா ஆள் இல்லைம்மா, படிச்சிருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டால் கிடையாது.
எக்ஸ்பீரியன்ஸ்.
கோர்ஸே நாலு வருஷத்துக்கு முன்னாடி தான் ஆரம்பிச்சிங்க.
சார், அப்போ இந்த பசங்களெல்லாம் வந்து எத நம்பி ஆண்களும் இல்ல இந்த பெண் குழந்தைகளாகட்டும் சரி, இல்ல ஆம்பள பசங்களாகட்டும் சரி, எப்படி சார் ஸ்கூலுக்கு இல்ல காலேஜுக்கு அனுப்புறது?
இப்போ அதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நான் தான் ஏற்கனவே ஒரு சொல்லியிருக்கேன். என்னுடைய மாணவி ஒரு ரெண்டு பேரும் கிளாஸ்மேட்ஸ் ரெண்டு பேரும் வித விதமாக போஸ்ட் கொடுத்தாங்க. ரொம்ப மோசமாக இல்லை, நெருக்கமாக இருக்கிற போஸ்ட் கொடுத்து அவங்க வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சதை வந்து நான் அவங்க பேரண்ட்ஸ் கிட்ட போது இதெல்லாம் ஏன் சார் பெருசு பண்ணுறீங்கன்னு போயிட்டாங்க.
இல்ல சார், எனக்கு புரியுது.
அப்போ பேரண்ட்ஸே இதெல்லாம்
பேரண்ட்ஸ் அதை பற்றி கவலைப்பட்டு
எல்லா பேரண்ட்ஸும் அப்படி இருக்க மாட்டாங்க சார்.
அது அது வேற. நான் சந்தித்தவங்கள தான் நான் சொல்கிறேன், என்னுடைய அனுபவத்தை நான் சொல்கிறேன். இதை ஏன் சார் பெருசாக எடுத்துக்கிறீங்க? ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நான் சொல்கிறேம்மா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பையனோட ஒரு நாங்கள் ஒரு இதில் ஒரு சோஷ சோஷியல் கிளப்பில் எல்லாம் மாணவர்கள்லாம் நிறையா பேர் இருந்தாங்க. அதில் வாலண்டியர்ஸாக வந்துட்டு போவாங்க. ஒரு பையனும் ஒரு பொண்ணும் ரொம்ப நெருக்கமாக இருக்கிற மாதிரி நான் பார்த்தேன். நான் சொன்னேன், என்னப்பா ஏம்மா இதெல்லாம் இது பண்ணுற, ஜாக்கிரதை அப்படின்னு. என்ன சார் இதெல்லாம் போய் பெருசாக எடுத்துக்கிறீங்க, நீங்கள் ஓல்டு மேன் சார், நீங்கள் பேசாமல் இருக்கேன்ட்டாங்க. விட்டுட்டேன். நான் இப்போ ஜிஹெச்எல்ல டாக்டராக இருக்கேன். ஒரு நாள் வருது, அந்த பொண்ணை கூட்டிக்கிட்டு வர்றான். She is pregnant, கர்ப்பம். போய் ஒரு லேடி டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனேன். அவங்க என்னுடைய ஆசிரியர். அவங்க என்னடா இதெல்லாம் உன் வேலையாக போச்சா உனக்கு அப்படின்னா. நான் உன்னுடைய மாணவன். அவன் எங்கே போய் தறிகட்டுக்கு ஆட்டம் போட்டு வந்திருக்கிறா, இதெல்லாம் அப்பா பேரண்ட்ஸுக்கிட்ட சொல்ல மாட்டேன், காப்பாற்றுங்க மேடம். இது பண்ணிட்டாங்க, அப்பார்ட்மெண்ட்டு இது பண்ணிட்டாங்க. அப்புறம் அவங்ககிட்ட சொன்னேன், தப்பு பண்ணிட்டேன், கல்யாணம் பண்ணிக்கோன்னு. ரெண்டு பேரும் வேறு வேறு கம்யூனிட்டி. அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, என்ன சார் என்னமோ நடக்கூடாது நடந்த மாதிரி பேசுகிறீங்க. பொண்ணு பையன் சொல்லல, மாட்டேன்ட்டான், வேணான்னு அடிச்சு வேற ஒருத்தன் கல்யாணம் பண்ணி போச்சு.
அந்த பொண்ணு வேணான்னு சொல்கிறாங்க சார். இங்கே வெர்ஜினிட்டி அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ரெண்டு பேருக்கும் தானா சார்? யாருக்குமே இப்போல்லாம் பற்றி கவலைன்றது.
அது பாரதிதாசன் தான் எழுதினார், கற்பென்று வந்தால் இருபாலருக்கும் பொதுவில் வைப்போம்னார். எங்கே இருக்குது ஆணுக்கு கற்பை பற்றி அவன் கேட்குறான்? அவன் ஊர் மேலாம். பொண்ணு ஏமா இது பண்ணுறாங்கன்னா ப்ரெக்னென்சிங்கிற ஒரு தண்டனை இல்லாமல் இருந்தாக்கா பெண்களை ஏமா ஒழுங்காக இருக்கணும் அவசியம் என்னமா இருக்கு?
சரி சார், இப்போது இந்த ஸ்கூல் இந்த காலேஜில் இப்போ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள் நடந்திருக்குல்ல சார். இப்போ அந்த ஆசிரியர் அந்த ஆசிரியரை இப்போ டிஸ்மிஸ் பண்ணுறாங்க இல்லை என்ன பிரயோ அதுதான் நானும் கேட்குறேன்.
தவறு தான். என்ன பிரயோஜனம்?
அவர் வெளில வந்து இந்த சமூகத்தை எப்படி ஃபேஸ் பண்ணுவார், அவங்க ஃபேமிலி எப்படி ஃபேஸ் பண்ணுவோம்ன்ற அந்த ஒரு கொஸ்டின் மார்க் இருக்காதா?
சமூகத்தை பற்றி பெருசாக கவலைப்படலம்மா. அந்த காலத்தில் சமூகத்தை விட்டு விலக்கி வச்சிருவாங்க, வீட்டுக்குள்ளார சேர்த்த மாட்டாங்க, அடித்து துரத்திடுவாங்க.
இப்பயும் அது பண்ண முடியாது,
இன்றைக்கி ச நான் தான் சொல்கிறேன்னு, ஏன் சார் இதை போய் பெருசு பண்ணுறீங்கன்னு போயிடுறாங்க, பேரண்ட்ஸே போகிறாங்க. அவ்வளோதான், கால மாறுபாடு. அமெரிக்காவெல்லாம் இருட்டில் இருந்த நேரத்தில் ஆசியாவெல்லாம் வெளிச்சத்தில் இருந்தது. பூமி சுற்றுது. இப்போ ஆசியாவெல்லாம் இருட்டுக்கு போயிடுச்சு, அமெரிக்காவெல்லாம் வெளிச்சத்து வந்துருச்சு. அங்கே ஒழுங்காக போயிட்டுருக்கான், இங்கே நாம தான் ஆட்டம் போட்டுட்ருக்கோம்.
அந்த கல்ச்சரை இங்கே கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு.
கடைச்ச கல்ச்சர் இங்கே கொண்டு வந்துட்டோம். பழைய உதாரணம் தான், சிவாஜியும் சாவித்திரியும் நடிப்பாங்க காதல் காட்சியில். அன்பேன்வார். அந்த மாதிரி ரெண்டு கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருந்துக்கிட்டு ஆறு உயிரேன்னும். இன்றைக்கி லவ் சீன் அப்படியா இருக்குது?
என்ன காட்டலை, என்ன காட்டலை? ஏதோ ஒரு ஒரு படத்தை பற்றி சொல்லிக்கிட்டு அந்த படத்து பேர் கூட மறந்து போச்சு. பிரபலம், மிக பிரபலமாக இன்னைக்கு இருக்கிற டாப் ஸ்டாரு ஒரு பிளேன்ல எல்லாம் செக்ஸ் வச்சுக்கிற மாதிரி காட்டுறாங்க. எல்லாமே காட்டுறாங்க, காட்டாததே இல்லை அந்த படத்தில்.
ஃபைன் சார்.
ஒரு நார்த் இந்தியா நடிகனும் நம்ம த தென்னாட்டு நடிகை நடிக்கிறாங்க.
வர வர
அப்புறம் டாப் ஸ்டார் அவர்.
ரொம்ப இதெல்லாம் வந்து இல்லை சார், ரொம்ப உண்மையாவே வரப்போற காலங்கள் இன்னும் எப்படி மோசமா இருக்க போகுது அப்படின்றத நினைச்சாலே ரொம்ப பயமா இருக்கு சார்.
நம்ம வியூவை இதோட நிறுத்திக்கணும்.
ம் அடுத்தவங்க மேல திணிக்க கூடாது.
காந்தராஜ் ஒரு கிழவன், என் காலம் முடிஞ்சு போச்சு. என்னுடைய காலத்தை நீதிகளையும் நியாயங்களையும் மொராலிட்டியும் நான் இன்றைக்கி வந்து சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. என் காலத்தோட அது போயிடுச்சு. சில அடிப்படை விஷயங்கள் சிலது தான் இன்னும் இருக்குது. பல விஷயங்கள்லாம் சமூக இதுங்கிறதெல்லாம் மாறி போச்சு. அந்த சமூக ஒழுக்கங்கிறதெல்லாம் இன்றைக்கி கிடையாது. பிறன்மனை நோக்கா பேராண்மைங்கிறதெல்லாம் வள்ளுவரோட போயிடுச்சு. பிறன்மனை நோக்கலைன்னா என்னடா பண்ணிகிட்டு இருக்கான்னு கேட்குறான். அதான் இன்றைக்கி.
Fine sir. என்ன அடுத்ததா எப்படி என்ன கொஸ்டின் கேட்கறதுன்னு கூட தெரியல சார். ரொம்ப நன்றி சார்.